ஐயா துணை. akilajothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்திங்கன்னு சொன்னால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். இவ்வாறாக சரஸ்வதி அன்னை தாலாட்டி வைகுண்டமூர்த்தியின் கைகளிலே குழந்தைகளை கொடுத்தாள். ஈஸ்வரரும் நாராயணரும் மற்றும் எல்லா தேவர்களும் கூடியிருந்து பிள்ளைகளாகிய சான்றோர்கள் வளர்வதற்கும் செல்வம் உண்டாவதற்கும் பின் வாரிசுகளுக்கெல்லாம் சேனை ஊட்டுவதற்கும் வானத்து அமிர்தத்தை வரித்து கொடுக்க வேண்டும் என்று நினைத்து வானோரை அழைத்து, நீங்கள் ஆகாய மேல்வழியே பாய்ந்து கொண்டிருக்கும் அமிர்தத்தை எல்லாம் இங்கே கொண்டு வாருங்கள் என்று கூறி அனுப்பி வைத்தார்கள். வானோர்கள் வானலோகம் சென்று பார்க்கின்ற பொழுது அங்கு ஒரு பல சாஸ்திரங்களையெல்லாம் கற்று வந்த ஒரு வேதியனும் அவனுடைய மனைவியும் வானத்து அமிர்தத்தை எல்லாம் சாப்பிட்டு விட்டு மீதியை தலை மேலெல்லாம் வாரி இறைத்து கொண்டு கொழுத்து பாலை வைத்து அந்த இடம் முழுவதையும் ஆக்கிரமித்து கொண்டு நின்றார்கள். அமிர்தம் இல்லாமல் இருப்பதை கண்ட வானோர்கள் இங்கிருந்த அமிர்தம் எங்கே என்று விசாரித்தனர். தேவாமிர்தம் உண்ட மமதையினால் வேதியன் கடும் சொற்களால் பேசினான். உடனே வானோர்கள் வேதியனையும் அவனுடைய மனைவியையும் அடித்து இழுத்து ஈஸ்வரன் முன்பாக கொண்டு வந்து நிறுத்தி நடந்த விவரங்களை எல்லாம் கூறினார்கள். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த ஈசரும் திருமாலும் வேதியனை பார்த்து, நீங்கள் செய்தது தவறான செயலாகும். நீங்கள் உண்ட அமிர்தத்தை எல்லாம் இந்த வானோர்களுக்கு நீங்கள் திரும்ப கொடுக்க வேண்டும் என்று கூறி வானோரை அழைத்து, இந்த வேதியனையும் அந்த அவருடைய மனைவியையும் நீங்கள் பூமியிலே குறுக்க வையுங்கள் என்று கூறி அருளினார். அப்போது வேதியனுடைய அவனுடைய மனைவியும், இறைவா, நாங்கள் செய்த தவறுக்காக எங்களை பூமியிலே குறுக்க வைக்கின்றீர்கள். இந்த தண்டனையை நாங்கள் எவ்வளவு காலம் அனுபவிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அப்போது ஈசர், நாராயணராகிய நெடிய திருமால் இந்த கலியை அழித்து தர்மயுகம் அரசாள வருவார். அப்படி வருகின்ற பொழுது உங்களுடைய சாபம் நீங்கி விடுதலை அடைவீர்கள் என்று கூறி அருளினார். உடனே வேதியனும் அவனுடைய மனைவியும் ஆண் பனைமரமாகவும் பெண் பனைமரமாகவும் வளர்ந்து நின்றார்கள். பனைமரம் என்று நாம் அழைக்கும் மரத்தை இறைவன் வைகுண்ட பரம்பொருள் தாளம் என்று ஆகமத்திலே கூறியுள்ளார்கள். மேலும் இப்பனை மரங்களிலிருந்து கிடைக்கும் அமிர்தத்தை நீங்கள் பக்குவமாக பயன்படுத்தி வாழுங்கள் என்றும், இதனுடைய பன காய், பனங்காய், அதாவது நுங்கு, பனம் பழம் இவற்றையும் நீங்கள் உணவாக உண்டு வாழுங்கள் என்று சான்றோர்களிடத்திலே கூறினார் ஈசர். மேலும் இந்த பனைமரமானது சான்றோர்களாகிய உங்களுக்கு மட்டும்தான் இது பலன் தருமே ஒழிய தேவர்களாகிய எங்களுக்கு கூட இது பலன் தராது என்றும் கூறியருளினார். பனைமரத்தில் ஏறி பதநீர் எடுக்கும் தொழில் செய்பவர்களை ஒரு காலத்தில் தரக்குறைவான கண்ணோட்டத்தோடு பார்த்தார்கள் கலிநீசர்கள். ஆனால் பனைமரம் என்பது தேவலோக விருட்சம் என்றும் பதநீர் தேவாமிர்தம் என்றும் இறைவன் அடையாளப்படுத்தி இருக்கின்றார்கள். மேலும் இப்பனைமரம் தேவர்களாகிய எங்களுக்கு கூட இது பலன் தராது, அதாவது பதநீர் கொடுக்காது என்று இறைவன் கூறியிருப்பதினால் இப்பனைமரத்தில் ஏறி பதநீர் எடுக்கும் தொழில் செய்பவர்கள் தேவர்களை காட்டிலும் உயர்ந்தவர்களே என்று இறைவனால் நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு சான்றோர்களுக்கு பெயரும் சூட்டி அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு உண்டான வழிமுறைகளையும் வகுத்த பின்பு பத்திரகாளியை அழைத்து அவருடைய கைகளிலே தங்களுடைய பிள்ளைகளாகிய சான்றோர்களை கொடுக்கக்கூடிய வேளையிலே நாராயணர் கூறுவார், என் பிள்ளைகளுக்கு சகலவிதமான கலைகளையும் யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வாழ்வீசும் பயிற்சி போன்ற வீரதீர வித்தைகளையும் கற்றுக் கொடுத்து ச பலவிதமான வேத புராண சாஸ்திர விதிமுறைகளையும் இசை பயிற்சியையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். மேலும் என் பிள்ளைகளுக்கு உயிர் சேதம் எதுவும் வராமல் உன்னால் காக்க முடியுமா என்று கேட்டார் நாராயணர். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.